திருச்சியில எங்க அப்பாவோட சைல்ட்ஹுட் ஃபுல்லா இளம் வயசுல வந்து வாழ்ந்தது எல்லாமே இங்க திருச்சி தான். ஆகையால் இந்த திருச்சியில வந்து அப்பாவுக்கு ஒரு சிலை வைக்கிறதுங்கிறது அவர் மனசுல இருந்து ஆத்மா சாந்தி அடையும் அப்படிங்கிறத நான் சொல்ல முடியும். இதுக்கு நான் வந்து அண்ணன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும், என் அன்பு அண்ணன் நேரு அவர்களுக்கும், மேயர் அன்பழகனுக்கும், இதுக்கு வந்து பாடுபட்ட இந்த சிலைக்காக பாடுபட்ட அத்தனை பேருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்க. முக்கியமா திருச்சி வாழ் மக்கள் அனைவருக்கும் எங்க குடும்பத்தின் சார்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா சின்ன வயசுல நாங்க எல்லாம் தெரு தெருவா அப்பா கூட சுத்தி இருக்கோம். அப்ப அப்பா நம்ம கூட மாட்டு வண்டியில ஏறிக்கிட்டு இடத்தெருவு, கண்டி தெருவு, பீம நகர், குலகாரம்பேட்டை இப்படிலாம் சொல்லுவாங்க. இத மாதிரி இடம்லாம் வந்து நாங்க சுத்தி இருக்கோம். அப்பா அப்பா எங்க கூட வந்து ஷெரீஃப்னு ஒருத்தர் இருந்தாரு, மாட்டு வண்டி ஓட்டுற ஒரு பாய். அவர் கூட தான் நாங்கெல்லாம் வந்து தெரு தெருவா சுத்தி இருக்கோம். அப்படிப்பட்ட ஊர்ல இன்னைக்கு வந்து அப்பாவோட சிலை வச்சிருக்காங்கன்னா அது வந்து ரொம்ப சந்தோஷம்.